8.33 லட்சம் கோடி வந்து கடன்ல வந்து தமிழகம் இருக்கு. அதுக்கு வந்து வரவு வந்து குறைவா இருக்கு, செலவு அதிகமா இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து இலவசம் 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 என்று பற்றாக்குறையில் இருக்கும்போதே இலவசம் கொடுக்கறது எந்த வித நியாயம் தெரியல. அதுதான் நான் மேலோட்டி காட்டியிருக்கேன். எந்த ஒரு பணியும் வந்து நம்ம வந்து தொழில் வளம் பெருக்க வேண்டும், தொழிற்சாலைகள் உருவாக வேண்டும், வரவு வரணும், அதுக்கு எப்படி ப்ரொடக்ஷன் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி வந்து தொழில் வளத்தை பெருக்கி வருமானத்தை பெருக்க வேண்டும் என்ற திட்டங்கள் இல்லை என்றுதான் என்னுடைய கருத்து. தமிழக அரசு செயல்பாடு சொல்லிட்டு அது எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமல் 8.33 போயிடுச்சு. 5ல இருந்து 6ல இருந்து இப்போ 7 வந்து இப்போ வந்து 8.33 லட்சம் கோடி கடன்ல இருக்கும். இந்தியாவோட கடன் 14 லட்சம் கோடி, தமிழ்நாட்டோட கடன் 8.33 லட்சம் கோடி. அப்ப இது வந்து ஒவ்வொரு தமிழக குடிமகன் ஒவ்வொரு மேலும் தலையில ஒரு கடனோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது எப்படி அதுக்கு முற்போக்கு திட்டங்கள் என்ன, இந்த திட்டங்களால் நம்ம 8.33 இன்னொரு 5 வருஷத்தை தீர்த்து வைக்க முடியும்ன்றது யாருமே ஒரு திட்டத்தை வகுக்க மாட்டேங்கிறார் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. முதல்ல வந்து கூட்டணி வந்து பேசுறோம். கூட்டணிலாம் பேசின பிறகு எத்தனை இடத்தில் நின்றால் நான் வெற்றி பெற முடியும் என்று எனக்கு இலக்கு வேணும். அந்த நம்ம கூட்டணி எந்த இயக்கத்தில் சேர்கிறோமோ அந்த இயக்கமும் வெற்றி பெற சூழ்நிலை உருவாக வேண்டும். இதெல்லாம் கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்கணும்.